WWE மல்யுத்த போட்டிகளில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர்களில் குறிப்பிடத்தக்க ரசிகர்களை கொண்டவர் ஜான்சீனா. இவரின் பெயரை கேட்டாலே 90s kids மனங்களில் மகிழ்ச்சி ஏற்படும் என்றே கூறலாம். அவர் களத்திற்குள் என்ட்ரி கொடுக்கும் ஸ்டைல் மிகவும் பிரபலமாகும். 16 முறை WWE champion பட்டம் வென்றுள்ள ஜான்சீனா WWE போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். கனடா நாட்டின் டொரண்டோவில் நடைபெற்ற மணி இன் தி பேங்க் போட்டியில் திடீரென தோன்றிய ஜான்சீனா தனது ஓய்வு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் அவர் ஓய்வு பெறவுள்ளார். 47 வயதாகும் ஜான்சீனா ஓய்வு அறிவிப்பை தெரிவிக்கும் போது சுற்றியிருந்த கூட்டத்தினர் ஓய்வு பெற வேண்டாம் என்று கூச்சலிட்டனர். 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ட்ராயல் ட்ரம்பிள் எலிமினேஷன் சேம்பர் மற்றும் ரெசில்மேனியா 41இல் தான் போட்டியிடப் போவதாகவும் இந்த போட்டிகளோடு WWE போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறப் போகின்றேன் என்று ஜான்சீனா அறிவித்தார். மல்யுத்த போட்டிகள் மட்டுமின்றி பல ஹாலிவுட் திரைப்படங்களிலும் ஜான்சீனா நடித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஆஸ்கார் விழாவில் சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான ஆஸ்கார் விருதை அறிவிக்க ஆடை இல்லாமல் ஜான்சீனா மேடையேறியது பெரும் பேசுபொருளானதும் குறிப்பிடத்தக்கது.